மதிப்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த 2025ஆம் வருடம் நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சியினால் உங்களுக்கு என்ன சுப பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி துலாம் ராசி நண்பர்களுக்கு ஒரு சின்ன விஷயத்தை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். சந்தோஷமான விஷயம். அதாவது இந்த பதிவை முழுமையாக கேளுங்க. இந்த பதிவை கேட்டதுக்கப்புறம் கமெண்ட் பாக்ஸில் முதல்ல வரக்கூடிய ஒரு 10 நபர்களுக்கு இந்த குரு பகவான் கோச்சாரத்தில் 9ஆம் இடத்தில் வருகின்ற பொழுது உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த ஒரு வருட பலனை நான் உங்களுக்கு இலவசமாக கொடுக்க காத்திருக்கின்றேன். அதனால் உங்களுடைய பேர், உங்களுடைய பிறந்த தேதி, வருஷ மாதம், நீங்கள் பிறந்த நேரம், காலையா மாலையா முன்னிரவா பின்னிரவா அப்படிங்கிறத கரெக்டாக குறிப்பிடுங்க. எந்த மாவட்டத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத குறிப்பிடுங்க. ஆல்ரெடி ஜாதகத்தில் ராசி நட்சத்திரம் இருந்தாலும் அதையும் எனக்கு குறிப்பிட்டு தகவல் கொடுங்க. கண்டிப்பாக முதலில் வரக்கூடிய ஒரு 10 நபர்களுக்கு இந்த ஒரு வருட பலனை நான் இலவசமாக கொடுக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இதுதான் இந்த விஷயம். கண்டிப்பாக கமெண்டில் வாங்க. சரி, பதிவுக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் உரியவர் குரு பகவான். ஜோதிட சாஸ்திரத்தில் 3ஆம் இடம் 6ஆம் இடம் அப்படிங்கிறது அசுபஸ்தானங்கள். அசுபஸ்தானங்களாக இருந்தாலும் 3 6 அப்படிங்கிறது உபஜயஸ்தானமாகவும் கருதப்படுகின்றது. அப்போ இந்த ஸ்தானத்துடைய அதிபதி குரு பகவான். பொதுவாகவே அசுபஸ்தானங்களில் சுபகிரகங்கள் இருந்தால் நன்மைகள் நடைபெறாது அப்படின்னு அர்த்தம். அசுபகிரகங்கள் இருந்தால் நன்மைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போது இயற்கையாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த 3ஆம் இடம் குரு பகவானுடைய வீடு அப்படிங்கிறதுனால வாழ்க்கையில் ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு போன உடனே நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சு முன்னுக்கு வர முடியாது. ஒவ்வொரு விஷயத்திலையும் தடைப்பட்டு தடைப்பட்டு நீண்ட கால போராட்டத்துக்கு பிறகுதான் அந்த இலக்கை நோக்கி உங்களால் அடைய முடியும். இப்படித்தான் துலாம் ராசி நண்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. எல்லா விஷயத்திலுமே போராடி போராடி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. 6ஆம் இடத்துக்கும் குரு பகவான் பொறுப்பு. கண்டிப்பாக வாழ்க்கையில் எதிரிகள் இல்லாமல் வாழ வேண்டும் அப்படிங்கிறது ஒன்று இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் எதிரி இருந்து அவனை ஜெயிச்சு ஜெயிச்சு வாழணும் அப்படிங்கிற விதியும் நமக்கு ஆயிடுது. ஒரு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது வாழ்க்கையில் அதையும் நம்ம எதிர்கொண்டு எதிர்கொண்டு போராடித்தான் ஜெயிக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருந்துருது. இப்படியாக 6ஆம் இடத்தின் வழியாக கடினமாக உழைச்சி பணம் பொருள் சம்பாதிச்சாலும் எல்லாத்துக்கும் போட்டுட்டு கடைசியில் கையில் ஒன்றும் இருக்காது. அப்போ ஒரு சேமிப்புக்கு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். எவ்வளவோ பணம் பொருள் சம்பாதிப்போம், என்னென்னவெல்லாம் செய்வோம், ஆனால் ஒரு சேமிப்புன்னு சொல்லி பார்க்குற போது அங்கே ஒன்றும் இருக்காது. இது இயற்கையாகவே துலாம் ராசியில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 60-70% நபர்களுக்கு இப்படித்தான் இருக்கும். இப்படித்தான் நீங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இதனாலேயே முக்கால்வாசி என்ன, இந்த துலாம் ராசி ஏற்கனவே ஒரு இரக்க குணம் கொண்ட ராசி.
தாராளமாக எல்லோருக்கும் இறங்கி போய் உதவி செய்யக்கூடிய ராசி. இவ்வளவு கஷ்டத்திலையும் இன்னொருத்தருக்கு போய் உதவியும் அவர் கஷ்டத்தையும் தூக்கி தலைமையில வச்சுக்கிட்டு சுமந்துக்கிட்டு கஷ்டப்படக்கூடிய ராசி. அப்போ இப்படி இருக்கின்ற போது துலாம் ராசிக்கு எப்படி வந்து நன்மைகள் உடனே நடைபெறும்? பிறர் கஷ்டத்தை தன் கஷ்டமாக நினைக்கிறோம், பிறர் துன்பத்தை தன் துன்பமாக நினைக்கிறோம், பிறருக்காக உதவி செஞ்சு வாழணும்னு நினைக்கிறோம், நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை அவருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோம், சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம், நம்ம பிரச்சனையை இங்கே மறக்கிறோம். இப்படியாக எண்ணற்ற விஷயங்கள் இருக்கின்ற பொழுது நாம் அடுத்தவங்க துன்பத்தில் போய் தலையிட்டு அதையும் தூக்கி சுமக்கின்ற பொழுது தான் வாழ்க்கையில் மிகுந்த சிரமங்களுக்கு ஆளாகின்றோம். அது மட்டுமல்லாமல் எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறாமல் போய், கொடுத்த பணம் வராமல் போய், பிறருக்கு ஏறுதல் நின்று வாங்கி கொடுத்து ஜாமீன் போட்டு அந்த பணத்துக்கு நாம பொறுப்பாகி, இப்படியாக நிறைய விஷயங்கள் துலாம் ராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருக்கும். இதையெல்லாம் நினச்சி பார்த்துட்டு தான் வாழ்க்கையில் என்னைக்காக நமக்கு ஒரு நல்ல காலம் வராதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போடு நம்ம காத்துக்கிட்டு இருப்போம். நல்ல காலம் அப்படிங்கிறது எப்படிங்க? சுய ஜாதகத்தில் ஆல்ரெடி நமக்கு வந்து நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் அப்படிங்கிற சிறப்பாக இருந்துச்சுன்னு சொன்னால் சுப பலன் தான். அந்த தசை தசாபுத்திகள் நமக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா கண்டிப்பாக அசுப பலன் தான். இப்போ கோச்சாரத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல வருகின்ற பொழுது என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்கள் சுய ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பாருங்கள். இந்த கோச்சார பலனை அதோடு ஒப்பிட்டு பாருங்கள். அந்த ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் சுய ஜாதகத்தை பார்த்தா தான் இதுக்கு அதுக்கு மேட்சாகி இந்த சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கும். புரியுதுங்களா? இப்போ 9ஆம் இடத்தில் குரு இருந்தால் என்ன அர்த்தம்? இந்த 9இல் குரு இருந்தால் நீ எந்த இடத்துக்கு வேணாலும் போனாலும் பொழைச்சிக்கிருவ. அப்போ இந்த ஒரு வருஷம் அப்படிங்கிறது நீ நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம் தாவி போனாலும் அங்கே உனக்கு ஒரு சிறப்பான வாழ்வாதாரம் காத்திருக்கும். அங்கே போய் தான் நம்ம சம்பாதிச்சு நல்லா வருவோம். அப்போ அந்த சம்பாத்தியத்தை கொடுக்கின்ற பொழுது, வருமானம் அதிகரிக்கின்ற பொழுது அந்த இடத்துல அப்படியே டேரா போட்டுருவோம், அங்கேயே உட்காந்துக்கிருவோம். ஆமாப்பா, 2025 ஊரை விட்டு வெளியேறி வந்தேன் ஒரு வேலைக்காக, அங்கேயே நல்ல வேலை கிடச்சிது, அப்படியே உக்காந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு கொடுத்துரும். இதுதான் 9ல் குரு. பாக்கியஸ்தானம் இல்லையா? சகல பாக்கியங்களும் அனுபவிக்கக்கூடிய யோகிதை அப்படிங்கிறது இந்த காலகட்டம் தான். அப்போ 9ஆம் இடம் தர்மஸ்தானம், புண்ணியஸ்தானம், முன்னோர்களை சொல்லக்கூடிய ஸ்தானம், ஆன்மீக ஸ்தானம், அரசு அரசு சார்ந்த தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தானம், தந்தை வழி உறவுகளை சொல்லக்கூடிய ஸ்தானம், தந்தையால் நமக்கு உபதேசங்கள் கிடைக்கக்கூடிய ஸ்தானம், அறிவுரைகள் கிடைக்கக்கூடிய ஸ்தானம், தந்தை வழி சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய யோகிதையை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அதனால் இந்த ஸ்தானம் வலுப்பெறுகின்றது. அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நண்பர்களுக்கு பெரிய மனிதர்களுடைய தொடர்பு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும்.
பெரியவங்களுடைய தொடர்பு, பெரியவங்கன்னா எப்படி? நல்லவங்களுடைய தொடர்பு கிடைக்கும். அந்த நல்லவங்களுடைய தொடர்பு எப்படி கிடைக்கும்? அவங்க சில ஆலோசனைகள் கொடுப்பாங்க. இப்படி இருங்க, அப்படி இருங்க, இப்படி பண்ணுங்க, இதனால தான் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, இதை கொஞ்சம் இப்படி மாற்றி அமைச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி அறிவுரைகள் கொடுக்கின்ற பொழுது அந்த அறிவுரைகளை அவங்க கேட்டு நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இப்போதான் வேலை செய்யும். நான் என்னென்னமோ மற்றவங்களை செஞ்சேங்க, எனக்குன்னு ஒரு உதவி உபகாரம் செய்கிறதுக்கு ஆள் இல்லை, ஒரு நல்லது கெட்டது சொல்கிறத கூட எடுத்து சொல்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொன்னீங்கன்னா அந்த ஒரு எதிர்பார்ப்பு இப்போ தான் நடக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தே தீரும். இந்த கோச்சாரத்தில் 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கின்ற பொழுது அப்போ குருமார்களுடைய ஆலோசனை தான் உங்களை வாழ வைக்கும். அந்த ஆலோசனையின் பேரில் நீங்கள் ஒரு இடம் விட்டு இடம் போகிறது, கண்டிப்பாக போய் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் ஆகி வேலை வாய்ப்பில் போய் உட்கார்றது, அரசு துறைகளுக்கு முயற்சி செய்கின்ற பொழுது பெரிய மனிதர்களோட சப்போர்ட் பண்ணி ஒரு வேலையில் போய் உட்கார்றது, அப்பாவினுடைய ஆலோசனை கேட்டு நடந்து அவங்களுடைய வழியில் போய் நம்ம சில நல்ல விஷயங்களை அனுபவிச்சுக்கிறது, முன்னோர்களுடைய அருளாசி அப்படிங்கிற இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இப்படியாக நல்ல விஷயங்கள் எல்லாம் துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த கோச்சாரத்தில் 9ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கின்ற பொழுது கொடுப்பார். இதனால தான் 9இல் குரு இருந்தால் எங்கே போனாலும் பொழைச்சிக்குவேன்னு அர்த்தம். இப்போ அவர் 9ஆம் இடத்தில் இருந்து கொண்டு 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்ப்பார். எப்போதுமே ஒரு கிரகத்தினுடைய முதல் பார்வை அப்படிங்கிறது ரொம்ப பலமாக இருக்கும். இப்போ சனி பகவானுக்கு 3ஆம் பார்வை பலமாக இருக்கும், செவ்வாய் பகவானுக்கு 4ஆம் பார்வை பலமாக இருக்கும், குரு பகவானுக்கு 5ஆம் பார்வை அப்படிங்கிறது பலமாக இருக்கும். அப்போ இந்த முதல் பார்வை ராசியிலே விழுகின்றதுனால இந்த வருடம் முழுவதும் எப்போவுமே ஆக்டிவிட்டாக செயல்பட்டு சுறுசுறுப்பாக இருந்து சந்தோஷம் மன மகிழ்ச்சியோடு இருந்து ஒவ்வொரு காரியத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு நீங்கள் நல்ல நிலைமையில வரக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. உங்கள் மனசு, உங்களுடைய மனசு, உடல் ஆரோக்கியம் எல்லாம் தெளிவு பெறும். இதில் ஒரு குறையும் இருக்காது. ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போது அதை நினச்சி நினச்சி சந்தோஷப்படக்கூடிய அமைப்பிலேயே இருப்பீங்க. இதுதான் அந்த காலகட்டத்தில் நடக்கும். நம்மளை அறியாமலே இனம் புரியாத ஒரு சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பது அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் தான். எப்படிங்க? நிறைய நல்ல வாய்ப்புகளுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் இப்போதான் அது நடக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளவோ கஷ்ட காலத்தில் எத்தனையோ கோயில் கோலம் ஏறி இறங்கியிருப்பீங்க. அப்போ எல்லாம் உங்களுக்கு அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைச்சிருக்காது. ஆனால் இந்த குரு பாக்கியஸ்தானத்துக்கு வருகின்ற பொழுதுதான் அந்த அனுகிரகமே கிடைக்கும். அப்போ நிச்சயம் அந்த இடத்துல என்ன நடக்கும்? துலாம் ராசி நண்பர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு சிறப்பாக குரு பகவான் சகல சௌபாக்கியங்களும் வாரி வழங்க காத்திருக்கின்றார். அதுக்கப்புறம் இவருடைய 7ஆம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல விழுகின்றது. அதாவது தன் வீட்டை தானே பார்க்கின்றார். இந்த 3ஆம் இடம் என்ன செய்கிறது? வலுப்பெறுது. அப்போ தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறது உங்கள் மனசில் துளிர் விட்டுக்கிட்டே இருக்கும். இனிமே நான் விட மாட்டேன்டா, எது கிடைச்சாலும் நான் வந்து பார்க்கத்தான் போகிறேன், எதையுமே எதிர்கொண்டு ஜெயிக்காமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய அமைப்பில் நம்ம இருப்போம். தோளை தட்டிக்கிட்டு உயர்த்தி காட்டக்கூடிய அமைப்பில் இருப்போம்.
அப்போ யாருடைய சப்போர்ட் எனக்கு தேவையில்லைன்னு சொல்கிறத விட எந்த சப்போர்ட் கிடைச்சாலும் அதை பிடிச்சி அப்படியே மேலே ஏறிக்கிறது. அப்போ யாரோ ஒருத்தவங்க கை கொடுப்பாங்க, அந்த கையை பிடிச்சி மேலே வந்துடுறது. இப்போ நம்ம ஒரு கஷ்ட காலத்தில் இருக்கிறோம், இந்த இடத்துல யாரோ ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த மூணாம் இடம் சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது. அப்போ தோள் கொடுக்கறதுக்கு யாரோ ஒருத்தர் வந்தாங்கன்னா நாம் பற்றி பிடிச்சி மேலே வந்துடலான்னு அர்த்தம். அப்போ கண்டிப்பாக அந்த விஷயத்தில் நமக்கு சக்ஸஸ் தான். அப்போது சிறு சிறு இடமாற்றங்கள் எல்லாம் நடந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய பொருளாதார உச்சத்துக்கு வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த மூன்றாம் இடத்தின் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கும், சப்போர்ட்டிங் கிடைக்கும். அப்போது தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இனிமேல் துரிதமாக செயல்பட்டு நடக்கும். காரிய வெற்றி கட்டாயம் உண்டாகும். அதுக்கப்புறம் இந்த குரு பகவானுடைய 9ஆம் பார்வை 5ஆம் இடத்துக்கு விழுகின்றது. 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், குலதெய்வஸ்தானம், சந்தான விருத்தி ஸ்தானம், போட்டி பந்தயங்களை சொல்லக்கூடிய இடம், பங்கு மார்க்கெட்டு, ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரி, குதிரை ரேட் எல்லாத்தையும் சொல்லக்கூடிய இடம், மந்திர உபதேசங்களை பற்றி சொல்லக்கூடிய இடம், காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்களை சொல்லக்கூடிய இடம், உயர் பதவிகள், உயர் கல்வி வேலை வாய்ப்புகளை சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்தில் குருபகவானுடைய பார்வை விழுகுது. சிறப்பாக இருக்கும்னு அர்த்தம். எல்லா விதத்திலையும் நீங்கள் ஜெயிக்காமல் விட மாட்டீங்க. அப்போ அதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ தடை தாமதங்கள் இந்த இடத்துல இருக்காது. நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவாக போகலாம், கண்டிப்பாக சிறப்பாக நடக்கும். இதுதான் குரு 9ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்ப்பது. நீண்ட நாட்களாக குழந்தை பேருக்காக காத்திருக்கின்றவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். உயர் ப்ரொமோஷன், நல்லதொரு இடமாற்றங்கள், நல்லதொரு சொத்து வாங்கும் யோகம், புரியுங்களா? இந்த மாதிரி நல்ல நல்ல வாய்ப்புகளெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. அதே மாதிரி இப்போ இந்த வருஷத்தில் சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு போவார். இந்த 6ஆம் இடம் இதுவரைக்கும் கடன் தொல்லை, எதிரி தொல்லை தாங்க முடியலை, நோயினுடைய உபாதைகளை சிக்கி உபத்திரம் பட்டுக்கிட்டு கிடக்கிறேன், வாழ்க்கையில் எனக்குன்னு ஒரு ப்ரொமோஷனே கிடையாது, அடிமட்ட தொண்டனாகவே அடிமட்ட ஊழியனாகவே வேலை செஞ்சிட்டு இருக்கிறேன், எப்பயாவது ஒரு நல்ல வழி கிடைக்குமா, என்னுடைய வேலைப்பளு குறையுமா? கட்டாயம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக வேலைப்பலன் குறைஞ்சு வந்து மனமும் வந்து வேலை செஞ்சு சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். பணிச்சுமை குறையும், ஊதிய உயர்வு ஏற்படும், ஒரு சப்போர்ட்டிங் அந்த இடத்துல கிடைக்கும், கடனை தீர்க்கக்கூடிய சப்போர்ட்டிங்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக அந்த காலகட்டத்தில் அது நடந்தே தீரும். துலாம் ராசி நண்பர்களுக்கு பட்ட கஷ்டத்துக்கு பலன் உண்டு. அதே மாதிரி ராகு பகவான் 5ஆம் இடத்துக்கு வருவார். 5இல் ராகு இருக்கின்ற பொழுது இந்த குருவும் ராகுவை பார்ப்பார். இங்கே ராகுவால் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், அந்த சூதாட்டங்கள் எல்லாம் நிறைய ஆட வைப்பார். மனுஷன் வந்து பல வாக்கில் சஞ்சலப்படுத்த வைப்பார். நினச்ச பக்கம் மனம் போன போக்கிலெல்லாம் போகக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த ராகு 5லிருந்து செய்வார். கல்வியில் தடை தாமதங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பெல்லாம் கொடுப்பார். இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய அமைப்பு குருவனுடைய பார்வை இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. இங்கே கேது பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பார். எப்படி ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பில், தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பில் இங்கே கேது பகவான் சப்போர்ட் பண்ணுவார். அப்போது ஞானத்தின் வழியாக ஒரு சிறந்த பலனை நம்ம அடைவோம். புரியுதுங்களா? அப்போ இது வரைக்கும் துலாம் ராசி நண்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பதற்காக எத்தனை கோயில் குளத்துக்கெல்லாம் நீங்கள் ஏறி இறங்குனீங்களோ, எத்தனை தெய்வங்களையெல்லாம் நீங்கள் பிரார்த்தனை பண்ணி வணங்குனீங்களோ, அப்போயெல்லாம் உங்களுக்கு ஒரு கஷ்டகாலங்கள் மாறாமல் இருந்திருந்தாலும் இப்போது இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய சுபத்துவத்தை கொடுப்பதற்காகத்தான் காத்திருக்கின்றது. அப்போது துலாம் ராசி நண்பர்களுக்கு நல்ல விஷயங்கள் அதிகமாக நடைபெறும் அப்படிங்கிறத ஒரே வார்த்தையில் நம்ம சொல்லி முடிச்சிடலாம். அப்போது கவலைப்பட வேண்டிய அவசியங்களே இல்லை. இந்த வருஷமாவது கொஞ்சம் நமக்கு மனசு சந்தோஷப்படுற மாதிரி நல்ல விஷயம் நடந்தால் போதும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்களா, அது நடக்கும். ஆக கோச்சார பலன் அப்படிங்கிறது மிக மிக அருமையாக இருக்கின்றது இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு. ஆனால் சுய ஜாதகங்களில் உங்களுக்கு என்ன தசை தசாபுத்தி போயிட்டு இருக்குதுன்னு பாருங்கள். அந்த தசை தசாபுத்திகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வகையில் இருந்தால் இந்த கோச்சார பலனும் சேர்ந்து அதோடு மேட்ச் பண்ணி பார்க்கின்ற பொழுது அவங்க தான் இந்த வருஷத்தில் டாப் லெவலில் வருவாங்க. அங்கே அசுப தசை தசாபுத்திகள் போய் கொண்டிருந்தால் இந்த கோச்சார பலனை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது அவர்களுக்கு வேலை செய்யாது. அதனால் துலாம் ராசி நண்பர்களை நாம் மட்டும் பிறக்கலை, 4 பேர் மட்டும் கிடையாது, நம்ம தெருவில் இருக்கவங்க மட்டும் பிறக்கலை, கோடான கோடி நபர்கள், அதில் லட்சோப லட்சம் நபர்களுக்கு இந்த கோச்சார பலன் பொருந்தி வரும். இதுதான் உண்மை. எனக்கு நடக்கலை உனக்கு நடக்கலைன்னு சொல்கிறதை விட சுயஜாதகம் நம்ம பலனை மாற்றி எழுதும். அதனால் நீங்கள் வந்து கோச்சார பலன் அப்படிங்கிறது முழுமையாக நம்பி பயணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் நல்லது நடக்கும். கோச்சார பலனை முழுமையாக நம்பி பயணிக்கின்ற பொழுது நமக்கு நடக்காததை பற்றி வருத்தப்பட வேண்டாம். சுயஜாதகங்கள் நமக்கு ஒரு பலனை தர காத்திருக்கும். அதனால் சுயஜாதகத்தை பார்த்து கரெக்டாக ஒப்பிட்டு பயணிச்சிருக்க நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.